வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கத்தின் அருகில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் போராட்டத்தின் நடுவில் தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் நிர்வாகி செல்வம் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது: மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெற கோரியும், மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை தமிழ்நாட்டில் பயிரிட அனுமதி வழங்கக்கூடாது என தமிழ்நாடு அரசு அறிவிக்க கோரியும் இந்த ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்தார். இதில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சியின் தலைவர் விவசாய சங்கங்களின் வேட்டவலம் மணிகண்டன், இந்திய ஒருங்கிணைப்பாளர் நல்லா கவுண்டர், காவிரி வைகை குண்டாறு பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் மிசா மாரிமுத்து, தமிழக உழவர் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் முருகன்குடி முருகன், இயற்கை வேளாண் நிபுணர்கள் அரச்சலூர் செல்வம், மருதம் குமார், அரியனூர் ஜெயச்சந்திரன், அறிவர் பாரம்பரிய விதை வங்கியின் சார்பில் சிவாஜி, ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணன், பத்திரிகையாளர் சாவித்ரி கண்ணன், தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக், தமிழ்நாடு இயற்கை உழவர்கள் கூட்டு இயக்கத்தின் சார்பில் வெற்றிமாறன், தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் ராஜசேகர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் இயற்கை விவசாயிகள் அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐந்துணை வேலுச்சாமி, இணை ஒருங்கிணைப்பாளர்கள் சிதம்பரம் சுரேஷ், மயிலாடுதுறை ராமலிங்கம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட இயற்கை விவசாயிகள் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர். நடைபெற்ற இந்த ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகத்தின் பாரம்பரியமான நெல் ரகங்கள் காட்சிப்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.